இன்றைக்கு தென் தமிழகத்தில் சாதி எதிர்ப்பு போராட்டங்கள் என்கின்ற பெயரில் கருத்தரங்கம் ஒன்றை அம்பேத்கர் அரசியல் பயிலரங்கம் என்கின்ற பெயரில் பாளையங்கோட்டை இங்கே இருக்கின்ற அந்த நூறு மகாலில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வாசுதேவநல்லூருடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் ஆர். கிருஷ்ணன் அவர்கள் துவக்க உரை ஆற்றுகிறார்கள். மிகச்சிறந்த ஆளுமையாளர்கள், பேராசிரியர்கள் இந்த கருத்தரங்கில் பங்கேற்று எப்படி தென் மாவட்டங்களில் எவ்வளவு மோசமான ஒரு சாதிய வன்கொடுமைகள், படுகொலைகள் நடக்கின்றன, குறிப்பாக தலித்துகள் மீது எத்தகைய ஒடுக்குமுறை நடக்கிறது, இதுக்கு பின்னணியான காரணங்கள் என்ன என்பதை ஒரு நாள் கருத்தரங்கமாக இந்த கருத்தரங்கம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கருத்தரங்கத்தில் பங்கேற்பதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். கடந்த ஜூலை 29ஆம் தேதி கவின் படுகொலை தமிழ்நாட்டை மட்டுமல்ல மனிதநேய உணர்வாளர்கள் அத்தனை பேரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை. அந்த படுகொலை ஜூலை 29 நடந்தது. நாங்கள் படுகொலை நடந்தபோதே உடனடியாக கவினுடைய குடும்பத்தை சந்தித்து அதை வழக்கு குறித்து விசாரித்த போதே இது சுர்ஜித் மட்டும் இந்த படுகொலையை செய்திருக்க வாய்ப்பில்லை, இந்த படுகொலைக்கு பின்னால் அந்த குடும்பமே சதி செய்திருக்கின்றது. அவருடைய தந்தையார் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய சரவணன், அவருடைய மனைவி அவரும் காவல்துறை அதிகாரி கிருஷ்ணகுமாரி, இருவரும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இருவரும் அல்லாது இதில் கூலிப்படையும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் அந்த கிராமத்திற்கே வந்து ஊடகவியலாளர் சந்திப்பிலே தன்னுடைய ஐயத்தை தெளிவுபடுத்தினார்கள். எல்லா இடங்களிலும் இதுவே நாங்கள் சொன்னோம். இப்பொழுது பிணை தொடர்பான வழக்கில், அதாவது சரவணனுடைய பிணை தொடர்பான வழக்கில் சிபிசிஐடியினுடைய அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமான அறிக்கையாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் கொடுத்த அந்த சிபிசிஐடி வழக்கறிஞர் கொடுத்த அந்த அறிக்கையில் மொத்தம் 58 பேரை சிபிசிஐடி விசாரித்ததாகவும், பல்வேறு தரப்பை விசாரித்த பொழுது இந்த கொலையில் சரவணன், அவருடைய துணைவியார் கிருஷ்ணகுமாரி இருவரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய உறவினர் ஜெயபால் இதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதுவும் அல்லாத இன்னமும் கூடுதலாக இருக்கலாம் என்று சிபிசிஐடியினுடைய வழக்கறிஞர்கள் இதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு இப்பொழுது சரவணனை கைது செய்து மிகுந்த போராட்டத்தின் அடிப்படையில் தான் சரவணன் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், சிறையில் இருக்கிறார்கள். இதுவரை கிருஷ்ணகுமாரி கைது செய்யப்படவில்லை. இந்த இருவரையும் பாதுகாக்கின்ற அல்லது இருவரையும் ஊக்கப்படுத்துகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி, ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரி சென்னையில் இருப்பவர் என்று அப்பொழுதே சந்தேகப்பட்டார்கள். அவரையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும். இந்த வழக்கில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் கைது செய்து பிணையில் வர முடியாத அளவிற்கு இந்த வழக்கை துரிதமாக அரசு விசாரணை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தென் மாவட்டங்களில் மிக மோசமான படுகொலைகள், சாதிய படுகொலைகள் நடக்கின்றன. ஆகவே தமிழ்நாடு அரசு ஏற்கனவே நீதியரசர் சந்துரு அவருடைய அறிக்கையின் பேரில் தெளிவாக இந்த பகுதியில் எந்த காவல்துறையில் எந்த சமூகம் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறார்களோ அவர்களை மாற்ற வேண்டும் என்று சந்துரு அறிக்கை இருக்கின்றது. ஆகவே அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை முற்றிலுமாக மாற்றிவிட்டு வேற சமூகத்தை, அதாவது எஸ்பி சிஐடி, அதை விசாரிக்கக்கூடிய எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு எல்லாரையும் அப்படி மாற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த பகுதியை வன்கொடுமை பிரதேசமாக தமிழ்நாடு அரசு அறிவித்து குறிப்பாக இதை ஃபோக்கஸ் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றோம்.
கவிக்குமாரி இன்னும் கைது பண்ணாம இருக்காங்க. நீங்க சொன்ன அந்த சிபிசிஐடி கோர்ட்ல தாக்கல் பண்ணதுல அவங்க தலைமறைவா தான் இன்னமும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தலைமறைவு அப்படின்னா வந்து இது காவல்துறைக்கு சவால் விடக்கூடிய ஒரு செய்தியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். அது காவல்துறைக்கே அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னா காவல்துறையை எப்படி வந்து ஏமாற்றுறார்கள் அல்லது காவல்துறையை வந்து எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று காவல்துறையில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும். குறிப்பாக ஒரு மேலதிகாரி அவர்களுக்கு துணையாக இருக்கிறார் என்று ஆரம்பம் முதலே சொல்கிறார். அதாவது ஏடிஜிபி ரேங்கில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இவர்களுடைய உறவினர், அவர் தான் இவங்களை வந்து பாதுகாக்கிறார்னு சொல்கிறாங்க. ஏடிஜிபி மட்டுமல்ல, எவ்வளோ பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் இவர்களுக்கு பின்னாடி இருப்பவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்களையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
காங்கிரஸ் சார்பில் முன்னாள் மாநில தலைவர் அழகிரி சிதம்பரத்துல சமீபத்துல பேசும்போது 60 வருடமா இதே மாதிரி கூட்டணியிலே இருக்கிறோம், சக்கையா நாங்க மாறிட்டோம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு ஒரு பெரிய குரல் எழுப்பியிருக்கிறாரு. காங்கிரஸ்ல இருந்து பல தலைவர்களும் அதை முன்னெடுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில மிக மிக முக்கியமான இன்றியமையாத பார்ட்னர். நீங்க இந்த குரல்கள் எல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியல் களத்திற்கு வந்த முதல் நாளிலிருந்தே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கின்றோம். குறிப்பாக 2016 இதை மையப்படுத்தியே நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய கருத்தரங்கங்கள், இது தொடர்பான வந்து விழிப்புணர்வு பரப்புரையெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சோம். அப்போ இதுக்கு யாருமே வந்து பெரிய ஆதரவுலாம் இல்லை. இப்போயாவது 60 வருஷம் கழிச்சாவது இப்போயாவது காங்கிரஸ் வந்து அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது வரவேற்கக்கூடியதான். இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறது ஒரு கோட்பாட்டு அடிப்படையிலானது. இது வந்து எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எல்லா கட்சிகளுமே, திமுகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதிமுகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது ஒரு கோட்பாட்டு அடிப்படையில் பார்க்கணும். இது ஒரு நெருக்கடி கொடுப்பதற்கான செய்தியாக நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதனால் இது வந்து ஒரு கூட்டணி அமைச்சு எல்லோரும் சேர்ந்து தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க. வெற்றி பெற்ற பிறகு எல்லோரும் சேர்ந்து அந்த ஆட்சியை அமைக்கணும் அப்படிங்கிறது அது தவறல்ல. காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்திருப்பது அப்படிங்கிறது உண்மையிலே வரவேற்கக்கூடியதான். அதில் எந்த முரண்பட்ட கருத்தும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இல்லை.
இளைஞர்கள் அதிக மெகா கூட்டணியில இருக்கிறதுனால விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தனித்துவம் இழக்கப்படுதுன்னு பரவலா பேசிக்கிறாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
அதாவது தனித்துவம், வலிமை இந்த ரெண்டும் இருந்தால் தான் கூட்டணியில் சேர்ப்பாங்க. ரெண்டுமே இல்லைன்னா கூட்டணியில் சேர்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்தே ஆகணும், நீங்கள் தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு எந்த கட்சியை கூப்பிடுவாங்க? வலிமையாக இருக்கின்ற கட்சியை தான் கூப்பிடுவாங்க, தனித்துவமான கட்சியை தான் கூப்பிடுவாங்க. சும்மா நான் 234 தொகுதியில் நான் வந்து தனிச்சு போட்டிடுறேன், அதுதான் துணிச்சல் அப்படிங்கிறதுக்கு பேர் வந்து அது ஒரு ஏமாற்று வேலை. உன்னை யாரும் சீண்டலை, உன்னை யாரும் கூப்பிடலை, அதனால் நீங்கள் தனிச்சு நீங்கள் வந்து நிற்கலாம், யார் வேணாலும் நிற்கலாம். துணிச்சல் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் எந்த கோட்பாட்டை எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் துணிச்சல் இருக்குது. நீங்கள் சனாதன கோட்பாட்டை எதிர்க்கிறீங்களா, modi யினுடைய அரசியலை எதிர்க்கிறீங்களா, இல்லை வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறீங்களா, அந்த அரசியலை நீங்கள் எதிர்ப்பதில் தான் துணிச்சல் இருக்க ஒழிய தனிச்சு நிற்கிறதுல துணிச்சல் இல்லை. அப்போ விடுதலை சிறுத்தைகள் எப்போதுமே தனித்துவமாக துணிச்சலாக இந்த கோட்பாடு அப்படிங்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு கோட்பாட்டை முன்னெடுக்கின்ற modi யினுடைய கோட்பாட்டுக்கு எதிரான கோட்பாடு எங்கள் கோட்பாடு. அப்போ அந்த கோட்பாட்டை எதிர்ப்பதற்கு ஒரு கட்ஸ் வேணும், ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலை நாங்கள் பெற்றிருக்கிறோம். காலங்காலமாக தலித்துகள் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். மெயின் ஸ்ட்ரீமில் இணைக்க முடியல, பொது நீரோட்டத்தில் அவங்கள இணைக்காம அவங்கள தனிமைப்படுத்திட்டே இருக்கிறாங்க. அப்போ ஏன் விடுதலை சிறுத்தைகள் ஏன் நீங்கள் வந்து தனியாக நிற்க மாட்டீங்க அப்படி கேட்பதற்கு பின்னால் ஒரு சதி இருக்குது. அப்படின்னா என்ன சதி அப்படின்னா, ஏற்கனவே பொது நீரோட்டத்தில் வந்து துண்டிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை மேலும் தனிமைப்படுத்துவதற்கான ஒரு சதி தான் அந்த சதி. விடுதலை சிறுத்தைகள் அதெல்லாம் முன்னுணர்ந்து தான் நாங்கள் எப்போதுமே வந்து எல்லோரும் இணைந்து கலந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கு இடங்கள் வந்து முக்கியமில்லை, ஆனால் எல்லோரும் இணைந்து எல்லா தேர்வும் வந்து சேரிக்குள்ளே வரணும். அந்த வடம் பிடிக்கிறதுல தலித்துகளுடைய பங்கு இருக்கணும். நாங்கள் மட்டும் தனியாக எங்கள் தெருவுக்கு மட்டும் ஒரு கோயில் வேணும்னு கேட்கல. அதுபோல தான் வந்து அரசியல்லையும் அந்த அரசியல் தீண்டாமையிலிருந்து பொது நீரோட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிற விடுதலை சிறுத்தைகள் விரும்புகிறோம். அதனால் தனித்துவமும் வலிமையும் உள்ள விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் வந்து வலிமையோடு இருப்பதனால்தான் நாங்கள் வந்து ஒரு கூட்டணியில் எங்களுக்கு வந்து முக்கியமான இடம் இருக்குது. திமுக கூட்டணியில் மிக வலிமையான கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நான் கோட்பாட்டு அடிப்படையில் சொல்கிறேன். கோட்பாட்டு அடிப்படையில் நாங்கள் வந்து வலிமையாக இருக்கின்றோம். தமிழ்நாடு முழுக்க பூத்து ஏஜெண்டுகள், பூத்து கமிட்டி போடக்கூடிய அளவுக்கு வலிமை உள்ள ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள். ஆகவே எங்களுடைய அந்த வலிமைக்கேற்றவாறு நாங்கள் 2026 தேர்தலில் இடங்களை நாங்கள் பெற்று வெல்வோம்.
பாஜக கரண்ட் சிச்சுவேஷன்ல உங்களோட கருத்துக்கள்?
அந்த அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலங்கள்லையும் வந்து மாநில கட்சிகளை வந்து பலவீனப்படுத்துவது, அந்த இடத்துல வந்து தன்னை வந்து முன்னிறுத்துவது அப்படிங்கிறத பாஜகவினுடைய இலக்கு அல்லது அதனுடைய செயல் உத்தி. இப்போ வட மாநிலங்களில் அவங்க எப்படியெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும். சிவசேனா வலிமையாக இருக்கிற வரை வந்து இவங்க உள்ளே நுழைய முடியல. இப்போ சிவசேனாவை உடைச்சிட்டு அதில் இருக்கிற ஒருத்தரை வந்து பட்னாவாஸ் அழைச்சி நீங்கள் வந்து முதலமைச்சராக கொடுக்குறீங்க. பால்தா இது உத்தவ் தாக்கரேட்ட இருந்து சிண்டைவை உடைச்சி அவரை வந்து நீங்கள் வந்து இதில் இணைக்கிறீங்க. அப்போ வந்து வெளிப்படையாக வந்து இன்றைக்கி வந்து சிவசேனா இல்லாமல் பாஜக ஆட்சிக்கு வருது. அதே போல் இங்கே வந்து கர்நாடகாவில் வந்து குமாரசாமி எப்படி பண்ணாங்க தெரியும். அங்கேயே வந்து நீங்கள் வந்து மகாராஷ்டிராவிலே வந்து என்ன மாதிரியான ஒரு நிலைமை வந்து மற்ற கட்சிகளுக்கு இருந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி என்னவா மாறி இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழ்நாட்டில் ரெண்டு வலிமையான கட்சிகள், ஒன்று அதிமுக, ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து திமுக, ரெண்டு தான் மாநில கட்சிகள். இதில் அதிமுகவை வந்து அவர்கள் வந்து மிக மோசமாக பலவீனப்படுத்தி கபலீகரம் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு கட்சியில் நீக்கப்பட்டார்னா, மாநில கட்சிகளுக்குள்ளேயே வந்து ஒரு மாவட்ட செயலர் நீக்கப்பட்டார்னா, நீக்கப்பட்டவர் வந்து யார்கிட்ட முறையிடுவாங்க? தலைவர்கிட்ட போய் முறையிடுவாங்க. இப்போ அதிமுகவில் வந்து செங்கோட்டை நீக்கப்பட்ட உடனே அவர் போய் முறையிடுறது வந்து டெல்லியில் போய் முறையிடுறாரு. அப்போ அஇஅதிமுக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி, இந்திய அளவில் தலைவர் வந்து அமித்ஷாவாக இருக்கிறாருங்கிறதுனால தான் செங்கோட்டையன் அவர்கள் போய் அங்கே போய் முறையிடுறார். இது வந்து அவருடைய உத்தி, அந்த கட்சியை பலவீனப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இன்னமும் வந்து திமுகவை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக திமுக எதிர்ப்பை முன்னிறுத்துகின்ற கட்சிகளை அவங்க இறக்கி விடுறாங்க. அதாவது பாஜகவுடைய ஒட்டு குழுக்கள் அப்படின்னு ரெண்டு கட்சி இருக்கு அப்படின்னா, ஒன்று vijay தலைமையிலான தவெக, இன்னொரு ஒட்டுக்குழு சீமான் தலைமையிலான நாதக. ரெண்டுமே பாஜகவுடைய ஒட்டுக்குழு. இப்போ வந்து நாங்கள் திராவிட எதிர்ப்பை முன்னிறுத்துறோம்னு சொல்லி சீமான் சொல்றாரு.
திராவிட எதிர்ப்பை முன்னிறுத்துறாரா திமுக எதிர்ப்பை முன்னிறுத்துறாரா நான் மக்கள் மத்தியில் நான் கேட்குறேன். எடப்பாடி பழனிசாமி சித்தப்பான்னு சொல்றாரு, ஒரு உறவு முறை கொண்டாடுறாரு. ஆனால் வந்து திமுகவை வந்து நீங்கள் வந்து கலைஞருடைய பேனா சிலையை வச்சா நான் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவர் வைக்கக்கூடிய அந்த வெறுப்பு அப்படிங்கிறது திராவிட இயக்கங்கள் மீதான வெறுப்பை தாண்டி திமுக மீதான வெறுப்பை தான் கட்டமைக்கிறாரு. அதே வெறுப்பை தான் வந்து விஜயும் திமுக மீதான வெறுப்பை தான் கட்டமைக்கிறாரு. ஏன்னா அரசியல் ரீதியான எதிரி வந்து திமுகவை தான் வந்து vijay வந்து சொல்கிறாரு. அப்போ ரெண்டு பேருக்குமான இலக்கு அப்படிங்கிறது திமுகவை வீழ்த்துவது. இந்த ரெண்டு பேருக்கான இலக்கை நிர்ணயிப்பது பாஜக. திமுகவை வீழ்த்தி விட்டால் பாஜக வந்து எளிதில் வந்து அடையலாம். அப்போ பாஜகவினுடைய இலக்கை பூர்த்தி செய்யக்கூடிய நிறைவேற்றக்கூடிய ஒட்டுக்குழுக்களாக சீமான் போன்றவர்கள், vijay போன்றவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து என்னென்னவோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் இங்கே வந்து பேசுகிறோம். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் அவர் ஆடு மாடுகளுக்காக பேசுகிறாரு. இங்கே வந்து நீங்கள் வந்து வெளிப்படையாக வந்து தமிழ்நாட்டை வந்து பாஜக வஞ்சிக்கின்றது, 2152 கோடி ரூபா நீங்கள் வந்து நிதி ஒதுக்கலை, அப்போ தான் வந்து நீங்கள் பள்ளி கல்விக்கு வந்து நிதி ஒதுக்குவோம்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நான் தண்ணீருக்கு மாநாடு நடத்துகிறேன், மலைகளுக்கு மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டு இளைஞர்களை காயடிக்கின்ற வேலையை சீமான் வந்து செய்கிறாரு. அவர் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் துரோகம் செஞ்சு வர்றாரு. அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு RSSனுடைய ஒட்டுக்குழு அப்படிங்கிறது அம்பலமாகி வருகிறது என்பதனால் வருகின்ற 2026 தேர்தல் என்பது நீங்கள் கேட்டது போல கட்டாயம் இந்த ஒட்டுக்குழுக்கள் அம்பலப்படுவார்கள். 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வெல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி.
2026 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தேர்தலாக தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். கடந்த முறை நாங்கள் வந்து 6 இடங்கள் பெற்று 4 இடங்களில் வெற்றி பெற்றோம். இந்த முறை நாங்கள் வந்து கூடுதலாக எங்களுடைய வலிமைக்கேற்றவாறு நாங்கள் வந்து கேட்போம். என்னை போன்ற அடிநிலையில் இருக்கின்ற தொண்டர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 இடங்களிலாவது நாங்கள் இந்த தேர்தலில் நிற்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புவோம், என்னை போன்றவர்களுக்கு. ஆனால் இறுதியாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் கூட்டணி கட்சி தலைவரோடு தலைமையோடு உரையாடி பேசி ஒரு இதை விட கூடுதலான தொகுதியை பெறுவார் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் கூடுதல் தொகுதி கேட்பது எங்களுக்காக அல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை மீட்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக நாங்கள் கூடுதல் தொகுதி கேட்கிறோம். நாங்கள் வெற்றி பெற்று போகின்ற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் வெறும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்ல, சட்டமன்றத்தில் களமாடுகின்ற கள போராளிகள், வெறும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்ல. நாங்கள் கூடுதலாக கேட்பது தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்கு உரிமைகளுக்காக போராடுவதற்காக நாங்கள் கேட்கின்றோம். ஏனென்றால் 26இல் வந்து பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள் முன்னே இருப்பதை விட மிக மோசமான பயங்கரவாதத்தை, மதவெறியை, சாதிய வெறியை கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதை தடுப்பதற்கான ஒரு வலிமை, சமரசமற்ற ஒரு கொள்கை போராளிகள் விடுதலை சிறுத்தைகள் என்பதனால், நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்பதனால் நாங்கள் இந்த கூடுதல் தொகுதி கேட்கிறோம், எங்களுக்காக அல்ல.